வணக்கம் தென்காசி மக்களே. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி அத்தியூத்தில் நம்மளுக்கு ஒரு லேண்ட் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அதான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த லேண்டை வந்து பார்த்தீங்கன்னா 105 அடி ஃப்ரண்டேஜோட நல்லாவே அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி இந்த லேண்டோட ஏரியா பார்த்துக்கிட்டிங்கன்னா 58 சென்ட்டு. நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பஸ் ஸ்டாப்புமே அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டை வந்து ஒரு நல்ல கமர்ஷியல் பிளேஸுக்கு வந்து சூட்டபிளான லேண்டுங்க. நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலோ இல்லை ஒரு பெட்ரோல் பங்கோ நீங்கள் கூட பிளான் பண்ணிக்கலாம். அப்படியே இந்த ரோடு வந்து எங்கே போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வழியாக போனோம் அப்படின்னா பாவூர்சத்திரம், இந்த பக்கம் போனோம் அப்படின்னா சுரண்டை, அப்படியே இந்த பக்கம் டேர்ன் ஆனோம் அப்படின்னா நம்ம வந்து அப்படியே திருநெல்வேலிக்கும் போய்க்கலாம். அதாவது என்ன அப்படின்னா, இந்த பிளாட்டு வந்துட்டு நம்ம ஊருக்கு நடுவுலேயே வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டு அத்தியூத்து பைபாஸ் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கனால உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே கரெக்டாகவே இருக்குங்க. இந்த லேண்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு மேலும் எந்த தகவல் தேவைப்பட்டுச்சுனாலும் கண்டிப்பாக கூப்பிடுங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. Thank you.